ஆண்டவருடைய நாம மகிமைப்படுவதாக. அன்பானவர்களே, இன்றைய வார்த்தைக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைய தியானத்துக்காக ஆதியாகமம் பதினோராவது அதிகாரம் இரண்டாவது வசனத்தை வாசிக்க கேட்போம்.
ஜனங்கள் கிழக்கே இருந்து பிரயாணம் பண்ணுகையில் சிநெயார் தேசத்திலே சமபூமியைக் கண்டு அங்கே குடியிருந்தார்கள்.
தேவனால் உண்டாக்கப்பட்ட ஜனங்கள் பலுகி பெருகி இந்த பூமியை சுதந்திரித்துக் கொள்ள வேண்டும் என்றும் இதை பண்படுத்தி இவைகளில் வாழ்ந்து ஆசீர்வாதமாய் இருக்க வேண்டும் என்பதும் தேவனுடைய திட்டமாயிருந்தது. ஆனால் ஜனங்கள் இந்த திட்டங்களை புரிந்து கொள்ளவில்லை. வாக்குத்தத்தங்களை பெற்றிருந்த போதிலும் அதை நிறைவேற பெற்றுக்கொள்ளுகின்ற அளவுக்கு அவர்கள் எந்த முயற்சியும் எடுக்கவில்லை. மாறாக அவர்கள் தங்களுக்கு சரி என்று தோன்றின காரியத்தை செய்ய ஆரம்பித்தார்கள். அதுதான் அவர்கள் சிநெயார் என்கிற தேசத்தின் சமபூமியிலே தங்களுக்கென்று ஒரு கோபுரத்தை கட்ட விரும்பினது. இது தேவனுடைய திட்டத்துக்கு மாறானதாக இருந்த போதிலும் உடனடியாக எதையும் செய்யவில்லை. அவர்கள் கோபுரத்தை கட்டி மிகவும் உயரத்திலே வந்தபோது ஆண்டவர் அவர்களுடைய பாஷைகளை தாறுமாறாக மாற்றினார். ஒருவர் பேசுகிறது மற்றொருவருக்கு புரியாமல் இருந்தது. இந்த இடம்தான் இன்றைக்கு பூமியில் இருக்கக்கூடிய பல பாஷைகள் பிரிகிறதற்கு காரணமான இடமாக இருக்கின்றது. இப்படி பாஷைகள் தாறுமாறாக்கப்பட்ட போது அந்தந்த பாஷைகளை பேசின ஜனங்கள் பிரிந்து சிதறி வெவ்வேறு இடங்களுக்கும் நாடுகளுக்கும் குடிபெயர்ந்தார்கள். அப்படி இந்த பூமி ஜனங்களால் நிரம்பிவிட்டது. இதிலிருந்து நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய காரியம், அநேக நேரங்களில் நாம் நம்முடைய சூழ்நிலைகள், நம்முடைய கண்களுக்கு தென்படக்கூடிய காரியங்கள், இவைகளின் அடிப்படையில் நம்முடைய எதிர்காலத்தை நிர்ணயம் பண்ணி கொள்ளுகின்றோம். அவர் சொன்ன வாக்குத்தத்தங்களை கூட அநேக நேரங்களில் மறந்துவிட்டு சுயத்திலே நாம் செயல்படுகின்றோம். ஆகவே நம்முடைய முயற்சிகள் மிக நன்றாக போனாலும் சமாதானமான முடிவை காணாமல் அவையெல்லாம் தோல்வியில் முடிவடைந்து விடுகின்றது. நாம் வருத்தப்படுகிறோம், வேதனைப்படுகிறோம், கர்த்தர் இவைகளில் எங்களுக்கு உதவி செய்யாமல் போய்விட்டார் என்று முறுமுறுக்கவும் செய்கின்றோம். ஆனால் இவைகள் ஒன்றும் உண்மையான காரியம் அல்ல. நாம் தேவ வாக்குத்தத்தங்களை மறந்ததும் நம்முடைய கண்களுக்கு புலப்படுகின்ற சூழ்நிலைகளின் அடிப்படையில் நம்முடைய எதிர்காலத்தை நிர்ணயம் பண்ணினதும் தான். ஆகவே நம்முடைய நினைவுகளையும் சிந்தைகளையும் விட்டு விடுவோம். தேவன் என்ன சொல்லியிருக்கிறார் என்கிறதை பார்த்து அதை நிறைவேற பெற்றுக்கொள்ளுகிறதற்காக முயற்சி செய்வோம். அதிலே கர்த்தர் துணையாயிருந்து வெற்றி பெறச் செய்வார். சுய சித்தங்களை விட்டுவிட்டு தேவ சித்தத்தை செய்கிறதற்கு அடிகளை முன்னெடுத்து வைப்போம். கர்த்தர் வெற்றி சிறக்க பண்ணுவார். இந்த வார்த்தைகள் இந்த நாள் முழுவதும் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமாய் இருப்பதாக. ஜெபிக்கலாமா?
எங்களை நேசிக்கிற அன்பு நிறைந்த நல்ல ஆண்டவரே, நாங்கள் உம்மை நன்றியோடு துதிக்கிறோம். எங்களுடைய வாழ்க்கையில் நீர் கொடுத்திருக்கின்ற நல்ல வாக்குத்தத்தங்களுக்காக உமக்கு ஸ்தோத்திரம். எங்கள் சிந்தைக்கு அவைகள் எட்டாததாக காணப்பட்டாலும் நாங்கள் அதற்கடுத்த முயற்சிகளை முன்னெடுத்து செல்லும்போது நீர் அவைகளை வாய்க்க பண்ணுகிற உண்மையுள்ள கர்த்தராயிருக்கிறபடியால் உமக்கு ஸ்தோத்திரம். எங்கள் கண்களுக்கு பிரியமான காரியங்களின் அடிப்படையில் எதிர்காலத்தை குறித்து திட்டம் பண்ணாமல் உம்முடைய வார்த்தையின் அடிப்படையில் அவைகளை செய்ய எங்களை பலப்படுத்தும். ஜெபத்தை கேட்டதற்காக ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்து மூலம் வேண்டிக் கொள்கிறோம் எங்கள் அன்புள்ள நல்ல பிதாவே, ஆமேன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.